நான் வெளியெல்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் பார்வதி, இந்த வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ரெண்டு பேரையும் வந்து எல்லாருமே சேர்த்து வைக்க யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க, நம்மளை பிரிக்க தான் வந்து இங்கே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது Kamrudin வந்து ரொம்பவே தயங்கி தயங்கி Kamrudin பார்வதி கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசினார். அது என்ன அப்படிங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நியூ இயர். ஸோ எல்லாருமே அந்த ஒரு நியூ இயர் வைப்பில் வந்து இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே happy new year. So 2026 நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. ஸோ இப்போது நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்வதி வந்து அங்கே வெஷல் வாஷிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே தயங்கி தயங்கி Kamrudin வந்து கிட்ட போகிறாரு. போயிட்டு பேச ட்ரை பண்ணார், கூப்பிடுறாரு, பெருசாக அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலை. பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலேயே வந்து சேர் போட்டு உட்காந்துடுறாரு ஆப்போசிட்டில். அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து ரிப்ளை பண்ணுறாங்க, உன் மேலே செம்ம காண்டில் இருக்கேன், தயவு செஞ்சு எதுவும் நடக்காத மாதிரி பேசாத அப்படின்னு சொன்ன உடனே Kamrudin வந்து ஓகே நான் உனக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பார்வதி இருந்துட்டு இவ்வளோ பேச்சு பேசிட்டு நார்மலாக எதுவுமே நடக்காத மாதிரி நீ பேசுகிறது தான் எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Kamrudin ஏன் வந்து அந்த ஒரு சண்டை ஸ்டார்டிங் அப்படிங்கிறத சொல்கிறாரு. வீக்கெண்டில் நல்லா தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு வந்து ஏன் வந்து அந்த ஒரு பேட் டச் விஷயம் வந்து திரும்பவும் வந்தது, எல்லாமே கரெக்டாக தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் அந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு அப்படி தான் தோணுச்சுன்னு ஏன் நீ திரும்ப சொன்ன, அதுதான் வந்து திரும்பவும் ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுச்சு, உன் கூட நான் ட்ரூவாக இருக்கிறனால தான் நான் திரும்பவும் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு எஃபர்ட் எடுத்திருக்கேன், அதை ஏன் நீ வந்து பார்க்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டில் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்குது, அந்த சுச்சுவேஷன் எல்லாமே, அதனால தான் இந்த வீட்டில் நான் அப்படி நடந்துக்கிட்டேன், பட் கண்டிப்பாக வெளியெல்லாம் வந்து நான் இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கவே மாட்டேன், சண்டை போட்டுட்டு உன்னை பார்க்கவே வந்து எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்வதி அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudin வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி சாண்ட்ராவும் ஏதோ உங்ககிட்ட ஏற்றி விடுற மாதிரி இருந்தது, என் மேலே தப்பு இருக்குதான் சாரி, ஆனால் உங்ககிட்ட வந்துட்டு சாரி சொல்லிவிட்டு பேசலான்னு தான் இருந்தேன், ஆனால் சாண்ட்ரா அங்கே உங்ககிட்ட ஏற்றி விட்டுட்டு இருக்க மாதிரியே வந்து இருந்தது. இந்த வீட்டில் யாருமே நம்மளை சேர்த்து வைக்கலாம் வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க, நம்மளை பிரிக்க வைக்க தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் அதுக்கான சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு இடமும் இது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் பார்வதி வந்து சொல்கிறாங்க, நீ தான் வந்து நான் ஏதோ பொண்ணு மாதிரியே வந்து பேசலை, உன்னை வச்சு இவ்வளோ தான் பேசுகிறோன்னெலாம் வந்து என்னென்னமோ சொன்னியே அப்படின்னு சொல்லும் போது அந்த கோல்டன் பாலை வந்து எடுக்கிறதுக்கு நீ என்னென்ன பண்ண அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நீ சாண்ட்ரா கூட வந்து சேர்ந்து ஏதோ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பாயிண்டில் இருந்தார். அதுக்கப்புறம் தான் எனக்கு என்ன அறிவு இல்லையா, நான் சாண்ட்ரா கூட சேர்ந்து விளையாட அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்ல, அதுக்கப்புறம் Kamrudin வந்து இல்லை நீ வந்து முன்ன இதுக்கு முன்னாடி ட்ரிகர் பண்ணதே கிடையாதா, ஸோ ஃப்யூச்சரில் இதுக்கு மேலே கண்டிப்பாக வந்து அந்த மாதிரிலாம் வந்து நம்ம பண்ணிக்க வேணாம், நான் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரிலாம் வந்து நடக்காது, அந்த ட்ரிகர் பண்ணி நம்ம மாற்றி மாற்றி ட்ரிகர் பண்ணிக்க வேணாம், உனக்கு தான் தெரியும்ல நான் ட்ரிகர் ஆனால் எப்படி பேசுவேன்னு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து கேட்குறாங்க, அரோரா கிட்ட தான் வந்து எப்பயோ அரோரா வந்து நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்னுலாம் வந்து சொல்லியிருக்க, அதெல்லாம் என்ன கதை அப்படிங்கும்போது அதெல்லாம் முன்னாடி நடந்தது. அதுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அது எப்போ நடந்தது அப்படின்னா, முன்னாடி 3 பேர்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நீ வந்து உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன. அப்போது அந்த டைமில் அரோரா என்கிட்ட கேட்கும்போது உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கும்போது நான் இங்கே இந்த இடத்துல உன் மேலே ஃபீல் இருக்குது அது இருக்குது ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தால் அது ஒன்றை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் வந்து நான் வந்து லேட்டராக வந்து உங்ககிட்டே வந்து கேட்டேன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் நீ சொன்ன எனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்ன. அதுக்கப்புறம் தான் உன் மேலே எனக்கு ஒரு ஃபீல் வந்தது, அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளோஸே ஆனோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கு முன்னாடியும் வந்து அதுக்கு முன்னாடி வர உனக்கு ஆள் இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன், அதனால தான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து இல்லை நீ நிறைய வார்த்தை விட்டுட்ட, என்னால் அதை மறக்கவே முடியாது, உன்னை மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் Kamrudin இருந்துட்டு இல்லை இன்றைக்கி உனக்கு தான் தெரியும்ல நான் கோவப்பட்டால் எப்படி வாய் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்றைக்கி நேற்றா வாய் விட்டுட்ருக்கேன், நான் வாய் திறந்தாலே ஏழ்ரை தான் அப்படிங்கிறது தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு எப்படி இருக்கும் நீ யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Kamrudin வந்து இல்லை நான் உண்மையிலேயே சொல்கிறேன், நான் மனசார வந்து அதெல்லாம் வந்து பண்ணலை, எனக்கு என்ன அப்படின்னா நீ வந்து என்னை வந்து நான் கேம் ஆடுறேன், எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா நீ வந்து இதை வச்சு கேம் ஆடுறியோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே வந்து பார்வதி வந்து ஓகே உனக்கு கேம் ஆடுறேன்னு தோணுச்சுன்னா நீ பேசாத அப்படின்னு சொன்னோடனே அதுக்கும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. இல்லை ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்தது, ஸோ அப்போது உன் ஃபேமிலிக்கிட்ட நீ இங்கே நடந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ஒரு கேமாக வந்து தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீ தானப்பா அந்த லிவிங் ரூமில் வந்து எடுத்துகிட்டு வந்த அந்த டாப்பிக்கை பேட் டச் மேட்ரு நானாக எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா நீயும் சாண்ட்ராவும் கூட சேர்ந்துட்டு ஒரு டேக் டீம் போட்டு ஆடுற மாதிரி வந்து இருந்தது. அதே மாதிரி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க பிஆர்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிஆர் வச்சுருக்கிறதுக்கெல்லாம் வந்து காசெல்லாம் வந்து எனக்கு இல்லை, அவங்க கூட பேசும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்போ பார்வதி வந்து இங்கே பேர் பிஆர் விஷயத்தெல்லாம் இப்போ இங்கே எதுக்கு பேசுகிற தேவையில்லாமல் இப்போ இந்த ஒரு கான்வர்சேஷனில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைவு கட் பண்ணிட்டாங்க இந்த ஒரு கான்வர்சேஷனை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. ஸோ ஃபர்தராக அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.